சின்ன தங்கம் எந்த தங்கம் ஏன் கண்ணு கலங்குது எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்பி வருந்தது சின்ன தங்கம் எந்த தங்கம் ஏன் கண்ணு கலங்குது எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்பி வருந்தது நீ துள்ளி வரும் மானினத்தின் தொழிலடி சிறு துன்பம் என்றாய் நெஞ்சில் காயமடி சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏ கண்ணு கலங்குது எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்பி வருந்தது மனசு கேத்த மாப்பிள்ளைய மனசு போல மனமுடிப்பே சீமந்தமும் நடத்தி வைப்பேன் உன் கூட நான் சுமப்பேன் பதினாறுகளும் பெற்று நீ வாழணும் அதை பார்த்து நான் தினம் தினம் மகியனும் நமது ஊரும் உறவும் உனது வாழ்வை மகிந்து பாடனும் சின்ன தங்கம் இந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது எதை எண்ணிக்கொண்டு இந்த அழித்தண்டு மானம் விம்பி வருந்தது நீ துள்ளி வரும் மானினத்தின் தோழியடி சிறு துன்பம் என்றார் எந்த நெஞ்சில் காயமடி சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் நீ கண்ணு கலங்குது எதை எண்ணி கொண்டு இந்த அழித்தாண்டு மனம் விம்பி வருந்து